அனைவருக்கும் divine healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குற தலைப்பு மூன்றாம் கண் திறந்தால் வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். மூன்றாம் கண் என்பது ஒரு உள் உணர்வு, இன்ட்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அதிகரிக்கக்கூடியது தான் மூன்றாம் கண் அப்படின்றது. மூன்றாம் கண் வந்து இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஆக்ஞா சக்கரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு புள்ளி. அதை முயற்சி செய்து தான் திறக்கணும் அப்படின்றதுக்காக தான் இறைவன் வந்து அதுக்கு பூட்டு போட்டிருக்கிறாங்க. அது லலாட பூட்டு அப்படின்னு பேர். சித்தர்கள் வந்து அதை லலாட பூட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூட்டு திறக்கிறது பல யுக்திகளை கடைபிடித்து தான் திறக்கணும். அதாவது நம்ம ஒரு கிணத்துல வந்து வாளி விழுந்துருச்சுன்னு வச்சுக்கிட்டோம்னா அதை வந்து நாம் முயற்சி செஞ்சு கிணத்துக்குள்ளே இறங்கி கயிறு கட்டி அந்த வாளியை வந்து முழுகி எடுக்கிறதுக்கான வழியும் இருக்குது. அதே வாளியை சாதாரணமாக இன்னொரு கயிற்றுல காந்தங்களை கட்டி அந்த வாளியை வெளியெடுக்கிறதுக்கான தன்மையும் இருக்குது. இப்படி ரெண்டு தன்மைகளில் எளிமையான தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா காந்தம் கட்டி எடுக்கிறது தான். அந்த மாதிரி தான் நம்மளுடைய பயிற்சிகளும் முயற்சிகளும் செய்து குறுக்கு வழியில் வந்து நம்மளை வந்து மூன்றாம் கண்ணை திறக்க வைக்க முடியும். அந்த மூன்றாம் கண் திறக்கிறது அப்படின்றது வந்து சித்தர்கள் பல வழிகளை சொல்லியிருக்கிறாங்க. அதில் முக்கியமான வழி அஞ்சனக்கல், சாரணையாற்றப்பட்ட அஞ்சனக்கல்லில் மூன்றாம் கண் திறக்கிறது நிறைய பேருக்கு திறந்திருக்கு. இன்னும் நிறைய வழிகள் இருக்குது. அப்படி இந்த மூன்றாம் கண் திறந்துருச்சுன்னா இந்த இன்ட்யூஷன் மிக அதிகப்படியாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் கனவுல வரக்கூடிய செய்திகளை நம்ம வந்து தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். எதிர்கால விஷயங்கள் முன்னே உணர முடியும். நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்னு தாராளமாக சொல்ல முடியும். யாராவது பொய் சொன்னால் உடனே இவங்க பொய் தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய உள்ளுணர்வில் சரியாக 100% கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும். அன்பான நேர்மையான மனிதர்களை ஈர்க்கும் சக்தி இந்த மூன்றாம் கண் திறப்பில் அபரீதமான ஒரு நிலை இருக்குது. தவறான எதிர்மறையானவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா, நம்ம பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவர்களாகவே தானாகவே விலகி போயிடுவாங்க. உங்களுடைய ஆன்மாவின் உண்மையான நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாம் கண் தெரிஞ்சால் தெரிஞ்சிடும். வாழ்க்கையில் எதை செய்யணும் என்று தெளிவாக வழிகாட்டுதல் இந்த மூன்றாம் கண் திறப்பில் கண்டுபிடிக்க முடியும். தியானத்தினுடைய ஆழமான நிலைக்கு இது கொண்டு செல்லும். கண்களில் ஒளி அதிகரித்து முகத்தில் காந்த சக்தி தோன்றும். சின்ன சின்ன விஷயங்களுக்கான மன அழுத்தமெல்லாம் வராது. நிம்மதி, சாந்தி, அமைதி இதெல்லாம் இயற்கையாகவே நமக்கு வந்துடும். பரபஞ்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய the universe உங்களுக்கு அடிக்கடி சைகை காட்டிகிட்ருக்கும். நம்ம பிரபஞ்சம் அப்படின்ற பரம் பஞ்சமானது பரபஞ்சம் அப்படின்னு, பர அப்படின்னு சொன்னால் இயற்கை பிரபஞ்சம் அப்படின்னு தான் பேர். இது வந்து நமக்கு நிறைய இண்டிகேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய சைகைகளை வந்து கரெக்டாக நமக்கு நோட் பண்ணி காட்டும். நம்ம என்ன தேடிட்டு இருக்கிறோம், நமக்கு என்ன தேவைன்றதை கரெக்டாக இண்டிகேட் பண்ணி காட்டும். எண்கள், கனவு, பறவை அடையாளங்கள் மூலமாக நம்ம பிரபஞ்சம் வந்து நம்மக்கிட்ட பேசும். ஆன்மீக ஆசான் குருவுடன் உள்ள தொடர்பு வந்து மிக ஆழமாக செய்யும். விவேகானந்தருக்கும் அவருடைய குருவுக்கும் ஏற்பட்ட தொடர்பு இந்த மூன்றாம் கண் திறப்பு ஆனதுக்கு பின்னாடி தான் அவருக்கு வந்து அந்த மாதிரி ஆனது. உங்களுடைய எண்ணங்கள் வந்து விரைவில் நிஜமாகும். நம்ம என்ன நினைக்கிறோமோ கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் அப்படின்றது இந்த மூன்றாம் கண் திறப்பில் தான் நடக்குது. இது மட்டும் இல்லாமல் மனதில் வைப்பதற்கான பதில் தானாகவே வெளியே வரும். சித்தர்கள், தேவதைகள் வழிகாட்டுதலை நம்ம உணர முடியும். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் 100% எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், எந்த ஒரு வியாதி இல்லாமல் 100% எந்த ஒரு வயதிலையும் வியாதிகளே அண்டாது. நெகட்டிவ் எனர்ஜி உங்களை பாதிக்க முடியாது. யாராவது ஏதாவது செய்வினை கோளாறுகள் ஏதாவது செஞ்சாங்கன்னா அது வந்து நமக்கு பாதிக்காது. அது வந்து மிரர் மாதிரி அவங்களுக்கே திரும்பி போயிடும். எனர்ஜி எப்போதும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஆற்றல் அப்படின்னு சொல்லக்கூடிய எனர்ஜி வந்து நமக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். உங்களால் வந்து சீக்கிரமாக ஹீலிங் பண்ண முடியும். அந்த ஹீலிங் கரெக்டாக வேலை செய்யும், வேகமாக வேலை செய்யும். இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஹீலிங் எவ்வளோ தூரத்துக்கு ஹீலிங் போயிருக்குது, அது எவ்வளோ தூரத்துக்கு அவங்கள வந்து பாதிச்சிருக்கு, அதை எவ்வளோ செஞ்சு சரி பண்ணியிருக்கு அப்படின்றது பூராமே கால்குலேஷன் பூராமே நமக்கு நம்முடைய சிந்தனைக்கு வந்துடும். மறைந்திருக்கும் ஆன்மீக சக்திகளெல்லாம் வெளிக்கு வரும், வெளியே வந்து நமக்கு காட்டப்படும். உங்களுடைய ஆறா ஒளிவட்டம் பரவசமாக நிறைய தூரத்துக்கு அதிகரிச்சிருக்கும். பிறர் உங்களை பார்த்தாலே ஒரு பீஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைதியான நிலைக்கு வருவாங்க. உங்கள்கிட்ட பேசியிருந்தால் நல்லா இருக்குங்க அப்படின்வாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, நூற்றுக்கணக்கான பேர் சொல்லுவாங்க. யார் உங்கள்கிட்ட பேசினாலுமே உங்கள்கிட்ட பேசியிருந்தால் நல்லா இருக்குதுங்க, உங்களுடைய பேச்சு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கை எளிமையாகவும் திசை தெரிந்தும் இருக்கும். பயம் தானாகவே குறைந்து போகும். மரண பயம் முற்றிலும் மறைந்து போகும். உங்களுக்கு தேடை, உங்களுக்கு டிவைன் ப்ரொடக்ஷன் இதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடியது இந்த தேடை. ஆன்மீக உலகுடன் நெருங்கிய தொடர்புகள் சீக்கிரமாக உண்டாகும். குண்டலினி எனர்ஜி என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான எனர்ஜி மெதுவாக மேலே செல்வதை நம்மளால் உணர முடியும். சித்தர்கள், முனிவர்கள் உங்களுக்கு வந்து வழிகாட்டுவார்கள். நீங்கள் எங்கே போனீங்கனாலும் உங்களுக்கு பின்னாடியே அவர்கள் வழிகாட்டுவார்கள். தேவையில்லாத பழக்கங்கள் தானாகவே விட்டுவிடப்படும். உணவு பழக்கங்கள் தூய்மையாக மாறும். இயற்கையை பார்த்தாலே நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். இதெல்லாம் மூன்றாம் கண் திறப்பினுடைய முக்கியமான இண்டிகேட்டர். மனசாட்சியோடு வாழ்க்கை நடத்துவார்கள். உங்களுடைய சோல் பர்போஸ், ஆன்மாவின் நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். பிறருக்கு வழிகாட்டும் சக்தி உண்டாகும். குருவின் அருள் ஆசீர்வாதம் எப்போதும் இருக்கும். டெலிபதி மூலமாக தகவல் பரிமாற்றம் செய்ய முடியும். உங்களுக்கு தேவையான அறிவு சார்ந்த எல்லா விஷயங்களும் வந்து சேரும். உங்களை யாராலும் ஏமாற்ற முடியாது. வாழ்க்கை எப்போதும் நேர்மறையாகவே மாறும். மெட்டீரியல் லைஃப், ஸ்பிரிச்சுவல் லைஃப் இது இரண்டும் பேலன்ஸு செய்யும். பிறரின் துன்பங்கள் உடனே உணர்ந்து உதவ முடியும். தியான நேரம் அதிகமாக நீடிக்கும். ஒவ்வொரு நாளும் புதிய எனர்ஜி நமக்கு வந்து சேர்றதை நமக்கு கண்டுபிடிக்க முடியும். தெய்வீக குரல், இன்னர் வாய்ஸ் எப்பொழுதும் வழிகாட்டுவதால் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை முழுமையாக தெய்வீக நோக்கத்துடன் நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு யோக நூல்கள் சொல்லுது. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய பேர்த்துக்கு தேடை ஓப்பன் ஆனது அவங்களுக்கே தெரியாது. தேடை ஓப்பன் ஆகாத மாதிரியே தான் கற்பனையில் இருப்பாங்க. இன்னும் தேடை ஓப்பன் பண்ணுறதுக்கான முயற்சிகள் செஞ்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எப்பயோ ஓப்பன் ஆகிட்டு இருக்கும், சின்ன வயசுலேயே ஓப்பன் ஆகிட்டு இருக்கும். அதை வந்து அவங்களே உணர்ந்திருக்க மாட்டாங்க. நிறைய இந்த இடைக்காட சித்தர் வந்து தான் சித்தர் அப்படின்னே உணரலை. மற்ற வேறு ஒரு சித்தரை வந்து நீ சித்தர் தான், நீ இப்படியெல்லாம் வந்து யோக நிலைக்கு போகணும், இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து அவரை வந்து உயர்த்தினாங்க. அதனால் தேடை வந்து நிறைய பேருக்கு ஓப்பன் ஆகிருக்கும். நாம் வந்து நிறைய பேர் அதை கேள்விப்பட்டிருக்கிறோம். நம்ம மனோதத்துவ நூல்களில் இந்த விஷயத்தில் சொல்லியிருக்கிறாங்க. தேடை சாதாரணமாக ஒரு கிளிங்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன மூமெண்ட், ஒரு ஸ்பார்க்லேயே வந்து சாதாரணமாக ஒரு சிலருக்கு ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆகிட்டு மறுபடியும் மூடக்கூடிய தன்மையில் இருக்கும், மூடாது. ஒரு தடவை ஓப்பன் ஆகிடுச்சுன்னா தேடை மறுபடியும் மூடாது. அது மறுபடியும் வந்து ஒரு சருகு மாதிரி நமக்கு வந்து ஒரு ஸ்பேஸ், ஒரு நிழல் மாதிரி மூடி இருக்கும். அது வந்து நம்ம வந்து ஓப்பன் ஆகலைன்னு நினச்சிட்டு இருப்போம். அது என்றைக்கு நம்ம யாராவது ஒருத்தர் இண்டிகேட் பண்ணி அதை வந்து மறுபடியும் கிளின்சிங் பண்ணும்போது மறுபடியும் அந்த சக்திகள்லாம் வெளியே வரும். நிறைய பேர்த்துக்கு மூன்றாம் கண் திறந்திருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கே அது தெரியறதில்ல. இப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த இண்டிகேட்டர் கிட்டத்தட்ட ஒரு 40-50 விஷயங்கள் சொன்னோம். இதெல்லாம் வந்து இதை கேட்குறவங்க வந்து ஆமாம்மா என்னுடைய லைஃப்லையும் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா மூன்றாம் கண் திறந்ததுக்கான அடையாளம் தான் அதெல்லாம். நிறைய பேர் இப்போ இந்த வீடியோவை பார்த்தவங்க எல்லாமே நிறைய பேர், ஒரு 100க்கு 99% பேர் ஆமாங்க இந்த இண்டிகேட்டர்லாம் எனக்கு நல்லாவே வருதுங்க, இந்த அத்தாச்சி இதெல்லாம் எனக்கு வந்து உருவாகிறது கரெக்டு தான் அது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா உங்களுக்கும் மூன்றாம் கண் திறந்திருக்குன்னு தான் அர்த்தம். ஆனால் அது அந்த ஞானத்தினுடைய ஒளி வந்து இன்னும் சேர்ந்துருக்காது. அதுக்கு இன்னும் ஒரு சில ஸ்டெப்புகளை கடக்க வேண்டியது இருக்கும். எனவே இந்த மூன்றாம் கண் அப்படின்றது வந்து எளிதாக திறக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அந்த காலத்துலலாம் சும்மா ஒரு ஆணி வச்சு ஒரு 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 அடி அடிப்பாங்க, மூன்றாம் கண் திறந்துடும் காட்டுவாசிகள்லாம், அதுக்கு மேலே மூலிகை மேலே வச்சுருவாங்க அப்படின்ட்டு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். இனிமே நம்மளுடைய வாழ்க்கையில் மூன்றாம் கண் திறந்தால் இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும் அப்படின்றது உண்மைதான். ஆன்மீக பாதை நம்ம செல்லும் பொழுது மூன்றாம் கண் தானாகவே திறந்துடும் அப்படின்னு தான் சொல்லப்படுது, சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. எனவே இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.